நாகரத்னத்தை எடுப்பது தான் அப்படின்னு. இந்த நாகரத்னத்தை எடுப்பதற்காக நாக தெய்வங்கள், நாக வம்சத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து அதை எப்படி பாதுகாக்கிறாங்க. அது ஒரு கருடன் மாதிரி ஒரு கேரக்டர், அதுக்கப்புறம் பாம்பாகவே வரக்கூடிய ஒரு கேரக்டரு. அதை எடுக்கக்கூடிய ராஜவம்சம் யார், அந்த ராஜவம்சத்துலேருந்து யார் வந்து அந்த அஸ்வத்தாமன்கிற யானை, அந்த யானை எப்படி செத்தது, அதுக்கு மேலே அந்த ராஜா யார், யானையே ஆவியாக வர்றது. அப்புறம் இந்த படத்தில் ஒரு புது மிருகத்தை வந்து அந்த சிஜியில் பண்ணியிருக்காங்க. அந்த சிஜியில் பண்ண மிருகம் நல்லா இருக்கு. சிங்கம் மாதிரி இருக்கு, ஆனால் பெருசாக இருக்கு. சிங்கம் மாதிரி பிடரி முடிகள் இருக்கு, ஆனால் தந்தம் இருக்கு, தும்பிக்கையும் இருக்கு. யானையும் சிங்கமும் கலந்த மாதிரி ஒரு மிருகம். அதுக்கு வந்து யாழின்னு என்னோட கேமராமேன் சொன்னார். ஆனால் அது யாழியா இல்லையா, அது என்ன கரெக்டான பேருங்கிறது எனக்கும் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல தெரிவிங்க, கரெக்டாக நீங்களும் ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஆனால் அந்த மிருகம் நல்லா இருக்கு. அது வந்து சிஜியில் பண்ணதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்படிலாம் இருந்தால் நமக்கே பயமாக இருக்கும். அதில் வந்து அந்த மிருகம் ஓடி வந்து இப்படின்னுச்சு, இனிகோ பிரபாகரன் காணோம். காணோம்னு என்ன ஆச்சுன்னே நமக்கே தெரியல. அப்புறம் இந்த பக்கம் கதையில சொல்கிறாங்க, இல்லை சார் அவர் கோமா ஸ்டேஜில் இருக்கார். ஆனால் அது முழுங்கின மாதிரி இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஒருவேளை நான் கண்ணை சந்துட்டேனா, இல்லை முழுங்கிட்டான், அதை முழுங்கிடுச்சா, அது என்னன்னு எனக்கு இன்னும் புலப்படலை. பட் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அந்த மாதிரி ஆனால் சிஜி காட்சிகள்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. அந்த வடிவேல் சொல்லுவார்ல, அங்கே பெரிய வீடு இருக்கான், உள்ள ஒரு பெயிண்டர் இருக்கானா, இத்தா தண்டி பாம்பு இருக்கான் அப்படின்னு. அந்த மாதிரி அவ்வளோ பெரிய பாம்பு ஒன்று இருக்கு. அது அனகோண்டாவும் கிடையாது, நல்ல பாம்பும் கிடையாது, மலை பாம்பும் கிடையாது. அது பாம்பு கோபுரான்னு சொல்றாங்க, ஏதோ ஒன்று, அது பெரிய பாம்பு. ஆனால் அப்புறம் அஞ்சு தலை நாகமெல்லாம் காமிச்சாங்க. இது மாதிரி நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். குழந்தைங்கள்லாம் பார்க்கறதுக்கு ஆ ஆ பாம்பு அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு எவ்வளோ பெரிய இது இருக்கு பாரு, அங்கே பாரு புலி வருது, அங்கே பாரு இது இப்போ கரடி வருது, இது பாரு யானை வருது அப்படின்னால அந்த மாதிரி குழந்தைகள் விளையாட்டு காமிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய அந்த விஷயம் எல்லாமே இந்த படத்தில் வருது. ஸோ முழுக்க முழுக்க வந்து இதில் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிஜி ஒர்க்ஸ் சிஜி ஒர்க்ஸ் வந்து நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே வந்து குறிப்பாக வந்து அந்த ஒரு காட்டில் வந்து கைடாக ஒருத்தர் நடிப்பார். அந்த அவரு நிறையா ஒரு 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 மெயின் இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருக்கார். இந்த காட்டுக்கு நான் தான் வழிகாட்டுவேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அவருடைய கேரக்டர் நல்லா இருக்குது. ஸோ ஆக மொத்தம் என்னப்பா இவ்வளோன்னு சொல்லிட்டியே, கதை என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அது எனக்கு புரியுது. அவங்க எப்படி அந்த புதையலை தேடி போனாங்களோ நானும் அதே மாதிரி அந்த புதையலை தேடி அவங்க கூடயே கொஞ்சம் ட்ராவல் பண்ணேன். கிட்டத்தட்ட கிட்ட போய் அந்த புத்தகத்தில் என்ன எழுதியிருக்குன்னு வேதிகா வந்து ஒரு ரைட்டராக வராங்க. அவங்க வந்து அந்த புத்தகத்தில் எழுதி அந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிட்டு வெளில வராங்க. பாம்பு வருது, அந்த மாளிகையை காமிக்கிறாங்க, எல்லாம் காமிச்சோன்னா Gajana part two to be continued அப்படின்னு போட்டாங்க.